வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் amarprasathreddy, ஏன்னா தொடர்ந்து bjp செய்திகள் நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது இந்த ஒரு செய்தி நேற்று ரொம்ப பரபரப்பான செய்தி. எப்படியும் ஜாமீன் கிடைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அமர் பிரசாத்துக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஜாமீன் கொடுக்க முடியாது. அதாவது ஜாமீன் வந்து எப்படி சொல்கிறது, அரெஸ்ட் பண்ண முடியும். அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டார், முன்ஜாமீன் கிடைக்கல. வெளியில் வரக்கூடிய தகவல் இல்லை இல்லைங்க, முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. எப்படி அந்த எம்எல்ஏவோட மகன் மருமகள் முன்ஜாமீன் கேட்டு கொடுக்காம அரெஸ்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் புழல் தாங்க மறுபடியும். புழலுக்கு போவதற்கு முன்பு இப்போ வந்து amarprasathreddy ரொம்ப அதாவது என்ன ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார். ஏற்கனவே நான் தலைவர் ஆகிட்டேன்னு சொன்னவர் ஒரு வீடியோ, அதாவது வந்து இன்னைக்கு அமர் பிரசாத்தை மாட்ட வைக்கக்கூடியவர்கள் அதிமுகவை திமுகவை இல்லை, எங்கள் கட்சிக்காரங்க தான், இவர்கள் தான் சில பேர் என்னை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்ருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய ஒரு வீடியோ ஒன்று. அந்த வீடியோ வரவிடாமல் தடுத்தது யார்? ஏற்கனவே இவர் போய் அடித்தார்ல, அது ஒரு வீடியோ. மொத்தமாக வீடியோ அரசியல், ரெண்டு வீடியோ இன்னைக்கு கலக்க போகுது, மாறி மாறி குற்றஞ்சாட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து இப்போ கமலாலயத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த bjp ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. மறுபடியும் நீங்கள் கேட்கலாம், என்னங்க திமுக அதிமுக அவங்களுக்குலாம் தெரியும் இது விஷயம் வேற, இதெல்லாம் போய் பெருசாக வேணான்ட்டு. ஆனாலும் இவரை வைத்து ஒரு பெரிய ஒரு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஆருத்ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நடிகர் திமுகட்ட சமரசம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அந்த டீலிங் இன்னும் முடியாமல் இருக்குது, மற்றபடி எல்லாமே முடிஞ்சு போச்சு. annamalai அவர்கள் இப்போ தான் அந்த எல்லா தொகுதிக்கும் ஆள்லாம் போட்டு வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் அமர் பிரசாத்தை முன்வைத்து, அதாவது அமர் பிரசாத்தை எப்படியும் இதில் சிக்க வச்சு அவரை ஒரு வழி பண்ணிடணுங்கிறதுக்காக வேக வேகமாக காய் நவுத்திட்டு இருக்கிறது மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி எல்லாம் கமலாலயம் தான். அதனால் ரொம்ப உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகி இன்னைக்கு bjp க்கு ஒரு பெரிய தலைவலியாகுது. நல்லா யோசனை பாருங்க. amarprasathreddy கொடிக்கம்பம் பண்ணும்போது இதே annamalai என்ன சொன்னார்? இப்போ ஏன் annamalai சைலண்ட் ஆயிட்டார்? annamalai இந்த விஷயத்தில் என்ன கருத்து? இல்லை annamalai இல்லை, அவங்க கட்சியில் யாராவது ஒரு கருத்து, அந்த பொண்ணை போய் இவர் அடித்தார் வீட்டுக்குள்ளேன்னு சொல்கிறாங்களே, இவர் சொல்லி தான் அடித்தான்னு ஏதாவது சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டாரு? நேற்று என்ன நடந்தது? அமைஞ்சிக்கரையில் நேற்று கூட்டம், annamalaiயோடைய கூட்டம் உங்களுக்கு தெரியும், டிவியெல்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன அந்த அண்ணாம அந்த அந்த கூட்டத்துக்கு அந்த அரங்கை ஏற்பாடு செய்தவர், அந்த அரங்கே ஒருத்தருக்கு சொந்தமானது, ஒரு bjp-காரர். இவ்வளவு நாளாக அந்த அரங்கில் தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் அந்த அரங்கில் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பாலிடிக்ஸ். அதுக்கப்புறம் இல்லை இல்லை annamalai நான் வந்து பஞ்சாயத்து பண்ணுறேன். நேற்று போய் அதே அமைஞ்சிக்கரையில் போய் கூட்டம் போடுறாரு. அமைஞ்சிக்கரையில் ஒரு மண்டபம் இருக்குது, அந்த மண்டபத்தில் தான் bjp கூட்டம் நடக்கும். ஏன்னா அவர் bjp-காரர், பணம் வாங்க மாட்டார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் என்ன சொல்கிறார், இந்த மண்டபம் வேணாம் வேறு மண்டபம் அப்படின்னா எப்படி வேலை செய்வாங்க? அதிமுகவில் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், தள்ளாடும் தலைநகரில் தள்ளாடும் அதிமுகன்னு போட்டோம். அவ்வளவு கோஷ்டி பூசல். அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் ராஜேஷ்க்கும் ஜெயக்குமாருக்கும் பிடிக்கல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஆனால் bjp யில் இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை நடைப்பயணம். நடைப்பயணம் ஆரம்பிக்கும் போது அவருக்கு மிக மிக உற்ற நண்பர், நண்பர்னு சொல்லலாம், உற்ற எப்படி சொல்கிறது, ராமருக்கு அனுமார் மாதிரி அந்த அளவுக்கு கூட இருந்த இன்னைக்கு amarprasathreddy அவங்க வீட்டில் என்ன நினைப்பாங்க?
ஏற்கனவே ஒரு தடவை உள்ளே போயிட்டு பெரிய பிரச்சனையாகி மன வருத்தத்தில் இருக்கிறார். ஏட்டா எல்லா மாதிரிலாம் பண்ணீங்கிற மாதிரிலாம் ஃபோன்னு எடுக்க மாட்டுறாரு ஜி. சரி, annamalaiயோட நடைப்பயணத்தில் அப்படியே போயிட்டு இருந்தவர் கொஞ்சம் அப்படியே எம்பி சீட்லாம் வரலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்து இந்த மாதிரி பிரச்சனை. இந்த பிரச்சனை என்ன பிரச்சனைனா, நீங்கள் வெளியில் சொல்லவே முடியாத ஒரு பொண்ணு அடித்த கேஸுங்கும் போது எங்கே பதுங்கி இருக்கிறார்? இப்போ நார்மலாக தெரியும் என்ன சொன்னாங்க, வட மாநிலத்தில் போய் தனிப்படை தேடுதுன்னாங்க. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், தனிப்படை த வட மாநிலத்தில் தேடுதுன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆகும்? இதே தனிப்படை தான் போய் இந்த ம மருமகன் அந்த எம்எல்ஏவோட பையன் பொண்ணு தேடினாங்க, கண்டுபிடிச்சாங்க. அப்போ annamalai என்ன ஒரு வார்த்தை கேட்டாருன்னா, என்னங்க போலீஸ் போலீஸ் தனிப்படைங்கிறீங்க, ஏன் க பிடிக்கலன்னு கேட்டாரா இல்லையா? நியாயமாக பேசணும். annamalai வந்து நீங்கள் annamalai பிரதமர் ஆகுங்க ஜனாதிபதி ஆகுங்கன்னு சொல்கிறவங்களுக்குலாம் நம்ம கேட்குறோம். திமுக நம்மளே இப்போ வீடியோ போட்டிருக்கோம், திமுக எம்எல்ஏ மரு மகன் மருமகள் பண்ணது உண்மையிலே பண்ணிட்டு தான் ரொம்ப தவறு, ஒரு அடிப்ப இது மாதிரி சைக்கோ தான் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ போட்டாங்க, திமுக எம்எல்ஏ மகன் மருமகன் பண்ணது தவறு, இதெல்லாம் ரொம்ப அத்துமீறல், உடனே திமுக கட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டோம். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுக மகன் மருமகள் பிரச்சனையில் நம்ம வீடியோ போட்டோம் திமுக தப்புன்னு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக தள்ளாடுது, நம்ம தான் வீடியோ போட்டோம். தொடர்ந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எல்லா கட்சியும் நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி காங்கிரஸை வந்து கோஷ்டி பூ சொல்கிறது, இதே மாதிரி போனால் காங்கிரஸ் டெவலப் ஆகுது நம்ம தான் சொன்னோம். அதனால் இந்த கட்சி அந்த கட்சின்னா நமக்கு பேதம்லாம் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன, நீங்கள் ஒரு பெண்ணை வந்து கட்சியில் இருக்க பொண்ணை வீட்டில் போய் அடித்து மண்டையை உடைச்சிருக்கீங்க. குஷ்பு வந்து எல்லாத்துக்கும் வீர முழக்கம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ம மக அந்த எம்எல்ஏ பையன் ம மருமகள் பிரச்சனையில் குஷ்பு என்ன சொன்னாங்க, ஐயோ நாட்டில் போச்சே, இப்போ எங்கம்மான்னா ஆளே காணோம். அப்போ ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்போ இப்போ குஷ்பு அப்படின்னா எத்தனை பேர் மக்கள் ஓட்டு போடுவாங்க, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, உங்க நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மகளிரே பார்க்கல. அதான் அவன் சொன்ன மாதிரி, ஏங்க பெரிய கௌதமி அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை அதாவது நிலத்தை ஆட்டையை போட்டவங்க தாங்க bjp. அப்போ மற்ற கட்சியை தாண்டுங்க, உங்கள் கட்சியிலேயே நீங்கள் ஆட்டையை போடுறீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு விஷயம்? இப்போ amarprasathreddy amarprasathreddy மறுபடியும் லைவ் லைட்டுக்கு வந்துட்டார். இவங்க என்ன முதல்ல கணக்கு போட்டாங்களாம், amarprasathreddy அதாவது அந்த சம்பவம் நடந்ததுன்னு ஒருத்தர் விவரிக்கிறாரு. அந்த சம்பவம் நடந்ததில்லை, அந்த மண்டையில் அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பொண்ணை அடிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குது, அடித்த உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டாங்க. ஏன் இந்த வீடியோ எடுத்திருக்காங்கன்னா ஒரு சேஃப்டி. ஏன்னா இன்றைக்கி திமுகவோட பழி வாங்குன்னு சொல்லிடுவீங்க, அப்புறம் வந்து உட்கட்சி பிரச்சனை இதெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி பக்காவாக ரெக்கார்ட் ஆகிடுச்சு. இந்த ரெக்கார்டான வீடியோவை கண்டிப்பாக வெளியில் விடக்கூடாதுங்கிறதுக்காக அமர் பிரசாத் ஒரு வீடியோ போட்டார். என்ன வீடியோ? அமர் பிரசாத்தும் அந்த ஸ்ரீதரும் பேசுவாங்க. எப்பா நான் நான் சொல்லி நீ வீடு போய் அடித்தேன், அதாவது வீடு போய் அடித்தது உண்மை, ஆனால் நான் சொல்லி தான் அடிச்சியா? மக் என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க அந்த நிகழ்ச்சி பிரதமருடைய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறதுக்கு அந்த பொறுப்பாளராக இருந்தவரே அமர் பிரசாத் தான், இவருக்கு தெரியாமல் எப்படிங்க பண்ணியிருப்பாங்க? அப்படியே ஒருவேளை இவருக்கு தெரியாமையே பண்ணிட்டாங்க அப்படின்னா இவர் என்ன பண்ணியிருக்கணும்?
எப்பா நீ பண்ணது தப்பு, அந்த பொண்ணை போய் வீட்டில் போய் பார்த்துருக்கணுமா பார்க்கக்கூடாதா? அந்த லேடி உங்கள் மேலே ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க? இது சா சாதாரண ஒரு இதுதானேங்க. உங்களுக்கு அவங்களுக்கு தான் சண்டையே இல்லைங்கிறீங்களே, நீங்கள் சொல்லி தான் பண்ணலங்கிறீங்க, அவங்க நீங்கள் சொல்லி தான் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்களே ஃபோனில் பேசியிருக்கலாமே, ஏம்மா நான் எங்கம்மா சொல்லி பண்ணேன், நான் உங்களை உனக்கு என்ன என்ன உனக்கு என்னம்மா என்ன கேட்டுருக்கலாமே, ஏன் கேட்கல? அப்போ என்ன ஒரு முடிவுனா, கொடிக்கம்பம் நடும்போது நீங்கள் ஆளை கூட்ட வந்து போலீஸையே அங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியரை வந்து நீங்கள் பணி செய்ய விடாமல் தடுப்பீங்க, உங்களை கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் சிறைக்கு போயிட்டு வந்து வெளியில் என்ன சொல்லுவீங்க, நான் வந்து மேன் தலைவராகிவிட்டேன்னு நீங்களும் சொல்லுவீங்க, annamalai யும் சொல்லுவார், தலைவர் ஆகிட்டார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டா தலைவர் ஆகிட்டார், அடுத்த தடவை தலைவர் ஆகிட்டா தலைவருக்கு தலைவர் ஆகிட்டாரா, அகில இந்திய ரீதியில் ஃபேமஸ் ஆயிடுவாரா? இப்போ அகில இந்திய ரீதியில் ஃபேமஸ் ஆகிட்டார்ல, அதான் சொல்கிறாங்களே சார், முதல்லையாவது கொடிக்கம்பம் பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக தான் ஃபேமஸ் அண்ணன். இப்போ அப்படி இல்லை, வட மாநிலம் வரைக்கும் தேடுதல் பணி. வட மாநிலம் போய் நீங்கள் தே ஒரு ஆளை தேடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ யோகி அமித்ஷாலாம் என்ன யோசிப்பாங்க, இப்போ இப்படி ஒரு ஆள் தான் நமக்கு தேவை, எல்லாம் லோக்கல்லையே பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். amarprasathreddy எல்லா போலீஸையும் அளவு விடுறாரு, எல்லா ஊர்லேயும் போகிறாரு. இப்படி தான் bjp கட்சி. சரி ரைட், அவங்க என்ன யோசிச்சாங்க, அங்கே தங்கிட்டு இல்லை இல்லை முதல்ல இன்னொரு சொல்கிறாங்க, இங்கே அவங்க இங்கே பிரச்சனையாச்சு இல்லை, ஆனால் உடனே இவர் பார்டருக்கு போயிட்டார், அப்போவே கார் வழியாக போயிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க அலர்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் ஸ்டேட்டு மாறிடுங்கன்னு சொல்லி தான் ஸ்டேட்டுக்கு போனது, அடுத்த ஸ்டேட்டுக்குள்ளே போனது. அந்த அடுத்த ஸ்டேட்டில் போனால் பக்கத்தில் எல்லாம் காங்கிரஸ் ஸ்டேட்டு வேலைக்கு ஆகாது, ஏன்னா முதல்ல க கர்நாடகத்துக்கு தான் போயிருக்காரு. அப்புறம் பார்த்தா அங்கேருந்து தான் மும்பை பக்கத்து ஸ்டேட். இப்போ என்னென்னா நீங்கள் மும்பையில் போய் அவர் எங்கே பிடிக்கிறீங்க, ஒன்றும் பிடிக்க முடியாது. அதான் சொல்லிட்டோமே, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதுங்கிறக்காக தான். எப்படி நம்ம அழகப்பன் கௌதமி ஏமாத்தினவனை பிடிக்க முடிஞ்சதா, அவர் யோகி வரைக்கும் கான்டாக்ட் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் bjpக்கு முதல்ல இதை கேட்க நேரம் இல்லைங்க. இப்போ என்ன amarprasathreddy என்ன பிரச்சனைனா, அவர் வெளியில் கொண்டு வந்துருவாங்க ஈஸியாக, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. என்ன பிரச்சனைனா, மேலே இருக்க சென்டரில் அவங்க அரசியல் வேலையை பார்க்குறாங்க, இங்கே இருக்கக்கூடிய annamalaiக்கு நிறைய ப்ரெஷர், அதை கவனிப்பாரா இதை கவனிப்பாரா? இப்போ ஏதாவது நீங்கள் அமர் பிரசாத் தேவையில்லாமல் அவருக்கு ஏதாவது பண்ணிக்கினீங்கன்னா கேரியர் போயிடும். பாருங்க, ஒரு பொண்ணை அடித்தவருக்கெல்லாம் annamalai சப்போர்ட் பண்ணுறாருன்னொன்னே பிரச்சனை ஆயிரும். amarprasathreddy குரூப்புக்கு என்ன வருத்தம்னா, நாங்கள் annamalaiக்காக எவ்வளவோ பண்ணோம், ஒரு வார்த்தை கூட பண்ணல, ஜி ஜியும் பண்ணல. அங்கே இருக்கக்கூடிய ஜிக்கெல்லாம் இவர் எப்படா காலி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் கமலாலயத்தில் பெரும்பாலான கமலாலயத்தில் இருக்கவங்களுக்கு அமர் பிரசாத்தை பிடிக்கல, அவங்களே போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன நட நிலவரம்? திமுகவிட்ட கேட்கும்போது இங்கே இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சைலண்டாக தாங்க இருக்காங்க, நினச்சா அவரை பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் சைலண்டாக தான் இருக்காங்க. சரி ஜாமீன் முன்ஜாமீன் வாங்கிடுவோம், ஏன்னா சிறைக்கு போய் எனக்கு பழகி விட்டதுன்னாரு. சிறைக்கெல்லாம் யாரும் போய் பழகலாம் மாட்டாங்க, கஷ்டம்னா கஷ்டம்தான். என்ன சிறைக்கு எப்படி போய் இப்போ ஒரு சிறைக்கு வந்து ரெண்டு தடவை போயிட்டா மூணாவது தடவை விருப்பமாக போகிறாங்க. அதனால் இவருக்கு கஷ்டம்தான். அதனால தான் இவர் பண்ணுறாரு முன்ஜாமீன் வாங்க ட்ரை பண்ணார். இப்போ என்ன சொல்லிட்டாங்க, முன்ஜாமீன் கிடையாது. இப்போ நீங்கள் எப்படியும் வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும். அரெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கா போலீ அந்த கா அப்புறம் போலீஸ் காவல் எடுத்து அது வேறு சிக்கல்.
இவர் வெளியில் இருக்க இப்போ என்னென்னா அந்த அந்த பாதிக்கப்பட்டவங்க இன்னும் சமரசமாகலை, அது ஒரு பெரிய டீலிங் போயிட்டு இருக்கான். அதான் சொன்ன மாதிரி ஒருத்தர் சொல்கிறாரு, ஏங்க கூட்டத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ரூபா. அந்த ஐம்பதாயிரம் ரூபா போச்சுன்னே விட்டுருக்கலாம். இப்போ தேவையில்லாமல் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வேலை வந்துருச்சே. ஏன்னா பார்கெயின் பண்ணுவாங்கல்ல, வீடு புந்து அடிச்சிங்கல்ல, எல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் கொடுங்க, பணம் கொடுங்க, அந்த ஒரு பேரம் நடந்துட்டு இருக்குது. லேட்டஸ்ட்டாக என்னென்னா இந்த அந்த அந்த லேடியோடைய வீடியோ இல்லை அந்த லேடிக்கு வேண்டிப்பட்டவங்க ஒருத்தர் வேற ஒரு ரூட்டில் போயிட்டுருக்காங்க. தேவையில்லாமல் ஏதாவது பேச போனால் அதையும் ரெக்கார்ட் பண்ணி மீடியாவில் விட்டுருவாங்கன்னு ரொம்ப நிசப்தமாகுது. annamalai இதில் பெருசாக சேர்க்கலை. அதாவது amarprasathreddy நேற்று பிரச்சனை, இன்றைக்கி அங்கித் திவாரி பிரச்சனை, இன்றைக்கி ஜாமீன் கிடைக்குமா கிடைக்கலையான்னு ஒரே நேரத்தில் ரெண்டு பிரச்சனை. ஸோ அங்கித் திவாரியாவது பரவாயில்ல, அது annamalai விட மேலே போயிடுச்சு. அமர் பிரசாத் ரெட்டியை காப்பாற்றலாம் காப்பாற்றலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்காமல் அவர் இனிமேல் பேசினா கோவமாக வீடியோ போட்டுருவேன் பாருங்கள், நான் வந்து இவர் திருச்சி சிவா சொல்கிற மாதிரி நான் அந்த கட்சிக்காக எவ்வளோ உழைச்சேன், ஆனால் annamalaiஜிக்கு பிடிக்காதவங்களாம் கட்சியில் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்க, எங் என்னை டேமேஜ் பண்ணுறது எங்கள் கட்சிக்காரங்க தான். அவர் அதாவது bjp எந்த bjp ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் யூடியூப்பில் நிறைய பேசிகிட்டு இருப்பார். ஏன்னா bjp தான் அவர், bjp தான் பேசுகிறார். ஏன்னா பெரியார் அவர்களை பற்றியும் அவர் பங்களிப்பை பற்றியும் ஒருத்தர் திட்டி பேசுகிறாருன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன வேணால் கட்சியில் இருங்க, அதுக்காக ஒரு தலைவரை போய் இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா அப்போ உங்களை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ உங்கள் பார்வையே தப்பு. உங்களுடைய உள் மனசில் பெரிய தலைவர்களை பற்றி, அதாவது bjpக்கு எதிர்த்து ஒருவர் வந்து அந்த கொள்கைக்கு எதிராக ஒருத்தர் பேசியிருந்தாலே ஒரு மோசம்னு நினைக்கிறவங்களை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்கும். அவரே அண்ணா அமர் பிரசாத் திட்டுறாரு. என்னென்னா அவருக்கு வந்து தமிழ்நாடு bjp தலைவராகனு ஆசை ரொம்ப நாளாக, அதுக்கு குருமூர்த்தி ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் போகிற போக்க பார்த்தா annamalaiயை மாத்திரமா தெரியல. சரி, annamalaiயை திட்ட முடியாது, ஸ்ட்ரைட்டாக திட்டினா நீங்கள் உங்கள் எல்லாரும், ஏன்னா annamalaiக்கு ஆதரவாளர்கள் அதிகம், அதனால் annamalai கூட இருக்கவங்களை திட்டுவோம். இப்போ annamalaiக்கு ஒரு தர்ம சங்கடம் இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், அமர் பிரசாத் அநேகமாக சரண்டர் ஆயிடுவார். அதுக்கப்புறம் நடைமுறைகள் இப்போ அண்டர் கிரவுண்டில் வேற ஒரு டீலிங் போயிட்டு இருக்கிறதாக இன்னும் நமக்கு அந்த டீலிங் தெரியல, போயிட்டு இருக்கிறது. எப்பவும் எதுவும் நடக்கலாம். ஆனால் அமர் பிரசாத் மறுபடியும் ஒரு பேசும் பொருளாக்கிறார். மறுபடியும் புல புழலுக்கு போனால் செய்தி தானே, சரண்டர் ஆகிட்டாரு, புழலுக்கு போகிறாரு, அது ஒரு செய்தி தானே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பக்கத்தில் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆட்கள் இல்லாமல் annamalai தடுமாறுகிறார். ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் அங்கே யாரையும் போக விடாமல் ஏகப்பட்ட வேலை பண்ணி டேமேஜ் பண்ணிட்டு இருக்காரு. தவழ்ந்து நெளிந்து உருண்டு பிறண்டு முதலமைச்சரானது யாருன்னு அமர் பிரசாத் தான் முதல்ல கேட்டார். அப்படி ஒரு விசுவாசி. எடப்பாடி பழனிசாமிகிட்ட போனவங்க போனவங்க இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை அவங்களை கேட்டோம்னா அவங்க யாரும் இதில் பெருசாக பண்ண, ஆனால் அவங்களுக்கு மகிழ்ச்சி அமர் பிரசாத் போனது. ஆனால் அவங்க யாரும் பண்ணல. அவங்க தான் சொல்கிறாங்களே, கை காட்டுறாங்களே, ஐயா அங்கே பாருங்க ஐயா, அவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்தது, ஒரு மாநாடு நடந்தது. எந்த மாநாடு? ஒரு சமூக மாநாடு. அந்த மாநாட்டுக்கு annamalai போயிருக்கணும். ஆனால் annamalai போக விடாமல் தடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க ஒருத்தர் சமுதாயம் நம்ம நம்ம மட்டும்தான் டீலிங்கில் இருந்த சமுதாயத்து கூட annamalai போய் அவர் கூட டீலிங் ஆயிடக்கூடாது, இப்படி பண்ணுறவங்க தான் annamalai கூட இருக்காங்க. amarprasathreddy மாதிரி விசுவாசிகள் இல்லை, எது சொன்னாலும் கேட்குறவங்க இல்லை. annamalaiக்கு மறுபடியும் ஒரு டிராபேக்.
கெட்ட இடத்திலேயே கெடும், பட்ட இடத்திலேயே படுங்கிறாங்க, அது annamalaiக்கு வந்துருச்சுன்னு பேசுகிறாங்க. மற்றபடி நம்மை பொறுத்தவரையில் ஒரு ஒரு வீடு பூந்து அடித்து அராஜகத்தில் ஈடுபட்டு யாராக இருந்தாலும் அந்த கொடி, நம்ம இந்த வீடு பூந்து அடிக்கிறது கூட நம்ம எனக்கு தெரியல, அவங்க கட்சி பிரச்சனை. இந்த கொடிக்கம்பெல்லாம் ரொம்ப தப்பு. நைட்டு இவ்வளோ பேரை கூட்டு வந்து நீங்கள் பண்ணி நீங்கள் பண்ணுறதுங்கிறது அராஜகத்தின் உச்சம். இதை தமிழக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.